அவன் முட்டைக் கோத்து கொண்டதடா அவன் முட்டைக் கோத்து கொண்டதடா

Aplika, apeliku, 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 apeliku,

அங்க போய் இருப்பான் யாரோ கொட்டினா நான் மட்டும் மொண்டோட்டே டடா அட அட தூக்கு முடிஞ்சதுடா டேய் மாடா நீ ரெண்டே புருவன நான் பாருடா டேய் எப்படி கத்துற டேய் டேய் ஒரு சின்னடா டா டேய் தலையில வந்து பாரு எத்தனை மாடி பச்சையமு ತಿന്നി போனை தல குட்டியாச்சி தல குட்டியாச்சா கைச்ச வா மொச்ச மொச்ச குட்டி உக்கா

அப்படி இருக்கேன் பண்ணுவோம் biar warna campur video di

சுகமாக வாழ்க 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 வாழ்காத்தனை

에 가자라 에 가자라 에 가자라

அப்படிக்க <laughs> மாட்டோம்

மகன் ஆக ஹ் ஏன்னா ஜேவிதா பிள்ளைகள் ஆகிய ஐராஜங்கள் வளர்த்து சேர்த்தாங்க மாட்டாங்க தெரியாது ஆமா நம்ம குடும்பத்துல சுபகாரியம் ஆமா ியம் நடக்கணும் அதனால மகன்

அந்த நினைக்கலாம் போன சேரலாம்